உங்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பு நிறைந்த நன்றி கலந்த வணக்கம். உலக நாடுகளில் உறவுக்கு அதிக மதிப்பு கொடுக்கிற நாடு இந்தியா. அதிலும் உயர்ந்து நிற்பது தமிழ்நாடு. அவர்களை உயர்த்தி கொண்டிருக்கிறது Kalyanamalai. இது கோயம்புத்தூரில் நடக்கும் wedding and beyonds edition four. இன்னைக்கு காலகட்டம் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல வரன் அமையணுங்கிறது எல்லாருடைய தேவையாகவும் இருக்குது. அந்த தேவை அதிகரிச்சுட்டும் இருக்குது. அதை பூர்த்தி பண்ணுற வகையில் எல்லா மக்களையும் கூட்டி ஒரு நல்ல நிகழ்வை அறத்தோடு நடத்துறது தான் இந்த நிகழ்வுடைய பெருமை நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் பையனை பொண்ணை எந்த மாதிரியெல்லாம் பார்க்கணும்னு விரும்புகிறீங்களோ அதுக்கான ஒரு மாதிரியாக பிரைட்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் மணமக்கள்ங்கிற தலைப்பில் ஒரு பிரம்மாண்டமான ஃபேஷன் ஷோ நடத்த போகிறோம். வெட்டிங் அண்ட் பியான்ஸ் கோயம்புத்தூரில் நடக்கிறோம்னா ஏதாவது ஒரு சவால் வேணும்ல. நான் ஒரு சவாலோடு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச என் நண்பன் ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக பொண்ணு தேடுறோம். வெளிநாட்டிலலாம் போய் தேடி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. இன்றைக்கி Kalyanamalaiயில் அது ஒரு டாஸ்க்காக பண்ண போகிறோம். ஒரே நாளில் அவனை களம் இறக்குறோம், பொண்ணு பார்க்குறோம், வெளியில் போய் நகைக்கடையில் நகை எடுக்கிறோம், புடவை கடையில் புடவை எடுக்கிறோம், வேட்டி சட்டை வாங்குகிறோம், சீருக்கு சீர் சினத்தை எல்லாம் வாங்கிட்டு கார் எடுத்து வீட்டுக்கு போயிடுறோம். இது எல்லாத்தையும் ஒரே நாளில் பண்ணுறது தான் எங்கள் டாஸ்க். ஆரம்பிக்கலாமா? மாப்பிள்ள வா உள்ள.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா, கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா.
அதாவது ஓரளவு பந்தா வேணும் தான். கண்ணாபரேஷன் பண்ண மாதிரி யார் உன்னைய கண்ணாடி போட்டு வர சொன்னது? நேராக போய் மைக் செட்டுக்காரர் மேலே விழுந்திருப்ப, மாப்பிள்ளை கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஒரு வயலில் உனக்கு பொண்ணு கொடுத்துருக்க மாட்டேன்.
கண்ணு ஆபரேஷனா?
ஆமாம்,
பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், மாப்பிள்ளை மாதிரி வரணும்னு. இங்க பாத்தியா எவ்வளவு ட்ரெண்டியா சட்டை போட்டு கண்ணாடி போட்டாதான் மாப்பிள்ளை கலையே வருதுன்னு.
இல்லை
இதை
குமரனை நம்பி நீ கோயம்புத்தூர் வரைக்கும் வந்திருக்கல, அது நினைக்குமோ எனக்கு. ஏன்னா என்னதான் நண்பனாக இருந்தாலும் உனக்கு பொண்ணு பார்க்குறேன்னு சொன்ன ஒரு ஆள் நம்பி வரணும்லங்க. நீ வாரியா கோயம்புத்தூர் மக்கள், இவங்களை விட எங்கேயா போகிறது நல்ல உள்ளங்களுக்கு.
எப்படி? ஆஹா,
நான் சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வர்றேன், இவன் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வரான். எங்கள் ஊரில் என்ன செய்வோம் தெரியுமா? சாப்பிட யாரையாவது வீட்டுக்கு கூப்பிட, ஏய் வந்து சாப்பிட்டு போடா, சாப்பிட மட்டும் வரலைன்னு வைக்கி அப்படிம்பாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் திட்டுனா கூட பாருங்க அடிச்சு போடுவேனுங்க அப்படிம்பாங்க. ரெண்டு அடி கூட அடிங்கங்கன்னு செல்லவன் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஊரில் கண்டிப்பாக உனக்கு பொண்ணு கிடைக்குங்கிற பேர்.
கரெக்ட். அதனாலதான் அதனாலதான் ஒரு ஆண் பிள்ளையா இருந்தா தமிழ் ஆண் பிள்ளையா இருக்கணும், மாப்பிள்ளையா இருந்தா கோயம்புத்தூர் மாப்பிள்ளையா இருக்கணும்ன்றதுக்காக நான் இங்க வந்திருக்கேன்.
கஷ்டப்பட்டு உனக்காக நல்ல பிள்ளையா தேடி வர சொல்லியிருக்கேன்.
சொல்லணும் சொல்ல ஓகே,
இன்னைக்கு மீட்டிங் இருக்கு. அது டேட்டிங் அளவுக்கு போனால் அது உன் கையில் இருக்கு. இன்னைக்கே ஹேட்டிங் ஆக்கி வீட்டுக்கு அனுப்பிடாத.
நீ பொண்ணை கூப்பிடு, நான் அந்த பக்கமா திரும்பி நிக்கிறேன், நீ கூப்பிடு.
கூப்பிடுவா. செல் செல் வாங்க செல், உங்களுக்காக நான் பார்த்து வச்சிருக்கேன். அந்த பண்பான கீழே விழுந்துடாதடா, பண்பான அழகான பையனை. Hi hi Sel, how are you?
Hi hi, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நான் உங்களுக்காக.
ஓகே.
ஏய் பொண்ணு வந்துருச்சு, இங்கே இரு இங்கே இரு, டக்குன்னு திரும்பி பார்க்காத அலையிறன்னு நினச்சிருவாங்க.
ஓ மாப்பிள்ள வெயிட். ஓகே,
பொண்ணு குணத்தில் ம் அறிவில்
ஆ ம் ம், விடு, நான் பாத்துக்கிறேன். பொண்ணு பொண்ணு தம்பி நவருப்பா. பொண்ணு எங்க?
எல்லாம் நல்லபடியா அமையும்.
பொண்ணு பொண்ணு
தம்பி தம்பியா?
டேய் டேய் இதாண்டா, சாரி சாரி, இதாண்டா பொண்ணு.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன நடக்குதுங்க?
பொண்ணா?
நான் தான் பொண்ணு.
இதெல்லாம் நம்ப முடியாது. இது பொண்ணாங்க, இதெல்லாம் நம்ப முடியாது.
ஏண்டா இது பொண்ணு இல்லைன்னா அப்புறம் என்ன மாதிரிடா பொண்ணு வேணும் உனக்கு?
பொண்ணுனா எப்படி இருக்கணும்? அப்படி பார்த்த உடனே மஞ்ச முகம் பூசி, ஒரு பொட்டு வச்சு, தலை நிறைய பூ வச்சு, நல்ல காஞ்சிபுரம் பட்டு உடுத்தி, அந்த அம்மனையே பார்த்த மாதிரி இருந்தா தான் அதுக்கு பொண்ணா இருக்கும்.
ஹலோ ஹலோ ஹலோ, கல்யாணம் பண்ண போறீங்களா இல்ல கோயிலில் வச்சு சாமி கும்பிட போறீங்களா?
நாங்க ரெண்டும் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் பொண்ணு வேணும். நண்பா, உங்க பேர் என்ன?
செல்லின்.
இது இந்த செல்லுக்கெல்லாம் பில்லு கட்ட முடியாது நண்பா. எனக்கு பொண்ணு தான் வேணும், இந்த பொண்ணு வேணாம்.
கடைசி வரைக்கும் நீ கல்லை கட்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதேன்.
இல்ல எனக்கு புரியல, மாப்பிள்ளை பையன் நீங்க, இவரெல்லாம் என்னால கல்யாணம் பண்ண முடியாது.
Sorry
நண்பா, எனக்கு நான் சொன்ன மாதிரி பொண்ணா நீ இன்னைக்கே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற.
sorry
தம்பி போப்பா நீ.
இங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
sorry sorry sir.
நான் இவ்வளோ பிஸி ஷெட்யூல்ல மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், என்ன இப்படி பிஹேவ் பண்ணிருக்காரு?
அம்மா பசிக்குதுன்னா அங்கே பாரு, food court அங்கே இருக்கு, பசியோட போய் சாப்பிடுங்க.
My God,
ஏய் சும்மா இருடா. சாரி சார், நான் அப்புறம் பேசுவோம்.
இந்த ஜென்மத்தில் இவருக்கு பொண்ணு கிடைக்காது ப்ரோ. பொண்ணு பார்க்கறாராமா பொண்ணு.
டேய் அந்த புள்ள பார்க்க ஒரு மாதிரியா இருந்தாலும் நல்ல புள்ளடா.
எனக்கு பொண்ணு எப்படி வேணும் தெரியுமா?
எப்படி வேணும்?
எனக்கு பொண்ணு வரணும், அது பொண்ணா வரணும்.
இப்போ வந்தது எப்படி இருந்துச்சு?
அந்த பொண்ணுக்கு என் மேல காதல் வரணும்.
ஆ
அதை பார்த்து அவங்க அப்பா அம்மா எனக்காக கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற மனசு வரணும்.
ஆ அதுக்கு உனக்கு தூக்கம் வரணும், அதில் இந்த மாதிரியான ஒரு கனவு வரணும், இல்லைன்னா அடுத்த ஜென்மம்னு ஒன்று வரணும், அப்பயும் நீ கல்யாண மாலைக்கு வரணும்.
மொத்தத்தில் இதெல்லாம் ஒரு யோகமே வரணும். இங்க பாரு, பொண்ணுகிட்ட சொன்ன உடனே பொண்ணு அம்மாட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ஐயோ அது கோ ஆங்கரா, கடைசி வரைக்கும் உனக்கு கல்யாணம் நடக்காது. ஹாய் மோகனா.
சாரி மேடம், என்னங்க
ஹாய் முத்து.
ஆமாம், இது கொஞ்சம் மனக்கோளாறான புள்ள, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓகே, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இவன் பொண்ணு தேடி வந்தேன்,
நம்பர் சொல்றாரு.
ஆ,
அந்த பொண்ணு இவனை பார்த்து ஓடி போயிருச்சு மேடம். இப்போ விரட்டி ரெண்டு பேரும் அனுப்பிச்சிருக்கேன், தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வருவான்.
அப்படியா? இப்போ என்ன உங்களுக்கு பொண்ணு வேணும் அவ்வளோதானே?
ஆமா மேடம்,
எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு Kalyanamalai ஈவெண்ட் இல்லை, நிறைய வரன் வச்சிருக்காங்க.
ஆமா.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு அடுத்த ஃபேஷன் சீக்வன்ஸில் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
அடடடா, அதுக்கு தான் வெயிட் பண்றேன், அதுக்கு தான் வெயிட் பண்றேன். எங்க எங்க
அப்படியே கீழே போய் உட்காந்து பாருங்க.
கீழே போய் தேடிக்கிட்டே இரு, வந்துடுவா.
பொண்ணு? பொண்ணு பொண்ணு தேடினல்ல, கிடைச்சிருச்சு.
ஆமாம். ஐயோ,
கிடைச்சிருச்சா?
கிடைச்சிருச்சு, நிஜமா கிடைச்சிருச்சு.
நிஜமாவா?
ஏய் ஏய்,
எப்படி?
நான் கேட்ட மாதிரியே ஆ
தெளிவாக தானே இருக்க? தெளிவாக தானே. திடீர் நீயா மன பிராந்தில அதெல்லாம் இல்லைல்ல.
கிடைச்சிருச்சு. நான் கேட்ட மாதிரியே ஒரு மங்களகரமான முகத்தோட ஒரு குங்கும பொட்டு வச்சு
ஆ ஆ ஆ ஆ
ஆ
அப்படி நல்ல நம்ம பட்டு சேலை உடுத்தி
ஆ
ஆ
அப்படி தமிழ்நாட்டு பொண்ணுனா இந்த மாதிரி தான் இருக்கணுன்ற பொண்ணே கிடைச்சிருச்சு. நீயும் தான் கூட்டு வந்திய செல்லு
அப்படியா?
எங்கே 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 பிடிச்சிருப்பாப்புல?
பில்லு டல்லுன்னு.
எனக்கு தெரியலையே.
எங்கேயா பிடிச்ச?
கல்யாண மாலைக்கு வந்தா எப்பேற்பட்ட வரணும் கிடைச்சிருன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆனால் நீ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எப்பேற்பட்ட பையனுக்கும் பொண்ணு கிடைக்கும் கல்யாண மாலையில் தெரிஞ்சுக்கிருக்க.
அப்படி இல்லை, இப்பேற்பட்ட பையனுக்கே கிடைச்சாலும் எப்பேற்பட்ட பையனுக்கு கிடைக்குது இல்லையா?
ஓ
சரியா இருந்துச்சு நீ.
இந்த அதோ வந்துருச்சு பாத்தீங்களா?
ஏய்
wow, what a beauty.
ஏய், இதுதான் நீ பார்த்த பொண்ணாயா? ஏன்னா எங்கேயோ பார்த்துருக்கணையா. ஏய், எங்கேயோ பார்த்துருக்கேன் நான்.
எங்கேயும் பார்த்திருக்க முடியாது.
ஏய், எங்கேயோ பார்த்துருக்கேன்யா. இப்போ பாரு, கரெக்டாக கண்டுபிடிக்கிறேன். What's your good name?
Sellin.
ஏய், நான் கொண்டு வந்த செல்லு தாயா அது. ஏய், இது செல்லு பாரு. ரெண்டு செல்லுமா, நல்லா சொல்லுமா.
I can't believe this.
Actually அவருக்காக தான் நான் இவ்வளோ அடக்கொடுக்கமாக வந்திருக்கேன்.
ஐயோ அடடடடா.
எப்படி
எல்லாம் நேச்சுரல்ஸ் தான்.
நேச்சுரல்ஸ்? நம்ம நேச்சுரல்ஸ்,
ஆமாம் ஆமாம், நேச்சுரலாக அழகு,
இவ்வளவு நேச்சுரலாக மாற்றுவாங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல.
நேச்சுரல்ஸால இப்படி மாத்த முடியுமா?
நேச்சுரலாக அழகாக மாறணும்னா நேச்சுரல்ஸ்னால முடியும்.
ஆஹா, நேச்சுரல்
இப்போ சரி, ஆளை மாற்றிட்டீங்க, செல்லை எப்படி மாற்றுவீங்க?
எல்லாம் ஓகே. உங்களுக்கு பேர் தான் இடிக்க, உங்க பேர் தான் என்ன?
என் பேரே செல்லின் தான்,
பேரே செல்லு தானா?
செல்லுன்னு எப்படிங்க பேர் வைப்பாங்க?
இன்ஸ்டாகிராம் பேர் செல்லு, உங்க பேரை சொல்லு.
தமிழ்ச்செல்வி.
ஓ, தமிழ் செல்வியத்தான் செல்லுன்னு மாத்துனீங்களா?
அடடா,
ஆனா இப்படி சல்லுன்னு மாத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எனக்கு அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நேச்சுரல்ஸ் பண்ணுவாங்கன்னு கேளுங்க நண்பா.
உனக்கும் புடவை கட்டி பொட்டு வைக்கணுமா? ஆ ஆ
அப்படி இல்லை நண்பா, இவங்க இப்படி எப்படி ட்ரெண்டா இருந்து உடனே ட்ரெடிஷ்னலாக மாட்டாங்க.
ஆ
இப்போ நான் ட்ரெடிஷ்னலாக இருக்கேன், ட்ரெண்டாக மாற்றுவாங்க கேளுங்க நண்பா.
அதை உன் செல்லையே சொல்ல சொல்லு. ஏமா, இப்போ நீங்கள் வந்து வெஸ்டர்னில் வந்தீங்க, இப்போ உங்களை ட்ரெடிஷனாக மாற்றிட்டாச்சு. இப்போ நாளைக்கு நீங்கள் வந்து ஆன்சைட் கிடச்சி அப்ராட்லாம் போயிட்டீங்கன்னா இந்த நல்ல பையனையும் உங்களை கூட்டி போகிற அந்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அப்போ இந்த பையனை எப்படி மாற்றுவீங்க?
தாராளமாக மாற்றிடலாம், அதுவும் நேச்சுரல்ஸ்னால கண்டிப்பாக முடியும்.
தமிழ் செல்வியோட இன்ட்ரடக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டைலிஷ் தமிழிச்சியே அப்படின்னு சொல்லி வெஸ்டர்ன் லுக்ல வந்த பொண்ணை நேச்சுரல்ஸ் வந்து இவ்வளோ அழகா குடும்ப குத்து விளக்கா மாத்தி நம்ம தமிழ்நாடு கல்ச்சர்ல கொடுத்துருக்காங்க.
இல்லை நிஜமாவே.
வாவ், நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். நேச்சுரல்ஸின் ஒரு மிக பிரம்மாண்டமான நேர்த்தியான அழகான லுக் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. மன பெண்களுக்கு மட்டும் கிடையாது, இன்னைக்கு எல்லாருமே திருமணத்துல கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பிரைட்ஸ் மெய்ட் எல்லாருக்குமே வந்து மேக்கப் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான லுக்கெல்லாம் இமீடியட்டாக சேஞ்ச் ஓவர் பண்ணுறதுக்காக நேச்சுரல்ஸ் ரெடியாக இருக்காங்க. With big round of applause one more time. Thank you Tamil, thank you so much.